வணக்கம், நான் ஜெர்மனிலேருந்து சிவகுமார். என் யூடியூப் நேம் வந்து Sivakumar Germany. இன்றைக்கு நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறது ஸ்பானிஷ், அதாவது ஸ்பெயின் சாப்பாடு உண்டு. அதாவது தொட்டியா ஸ்பானியோல்னு சொல்லுவாங்க. அதாவது தமிழில் சொல்ல போனால் உருளைக்கிழங்கும் அதுக்குள்ள குரோய்ட்டை போட்டு பேட்டை சில்லியை புர்லிங் சிவிபிள் புர்லிங், அதாவது வெங்காய தண்டு, உருளைக்கிழங்கு, உள்ளி, உப்பு, முட்டை எல்லாம் போட்டு செய்கிறது தான் தொட்டியா ஸ்பானியோல். அது இன்றைக்கு என்ன மாதிரி செய்கிறான்னு உங்களுக்கு செய்து காட்டுறேன். இது வந்து பெரியாக்களும் சாப்பிடலாம், குழந்தை பிள்ளைகளும் சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும் சாப்பிட. பார்ப்போம், இப்போ செய்முறையை பார்ப்போம். அதுக்கு கன சாமானும் தேவையில்லை. இப்போ தேவையான பொருள் வந்து இப்போ நான் ஒரு ஆறு உருளைக்கிழங்கு இப்போ சீவி கழுவி போட்டு நல்லா மெல்லிசாக வெட்டி வச்சிருக்கிறேன். அதோட பேட்டை சில்லியன், மற்ற வெங்காய தண்டு, கொஞ்சம் உள்ளி, மற்றது ஆறு முட்டை கலக்கி வச்சிருக்கிறேன், உப்பு மிளகாய் எல்லாம் போட்டு, அதோட கொஞ்சம் ஒலிவ் ஆயில். இப்போ ஒரு பாத்திரம் ஒன்றை எடுத்து அதுக்குள்ள ஒலிவ் ஆயிலை விடுவோம். இப்போ அடுப்பை போடுறீங்க, ஒரு பாத்திரம் ஒன்றை எடுக்கிறீங்க, கொஞ்சம் ஒலிவ் ஆயில் விடுறீங்க. இது ஒலிவ் ஆயிலில் விட்டால் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வச்ச உருளைக்கிழங்க வெட்டி வச்ச உருளைக்கிழங்க போடணும். அதுக்கு கூட கொஞ்சம் சிவப்பு வெங்காயம், ஒரு நாலஞ்சு வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போடலாம், பூராவும் போடலாம், குறையாவும் போடலாம். கொஞ்சம் அரை பதம் பெற மட்டும் நல்லா அவிங்க. ஸோ இப்போ எடுத்த உள்ளியை இப்போ உள்ளியை போடுவோம். இப்போ கணக்க உள்ளி போட்டால் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்பெயின்டா ஸ்பெயின்காரர் கணக்க உள்ளி சாப்பிடுவாங்க, ஸ்பெயின்காரர், இத்தாலிக்காரர். இப்போ என்ன செய்யுங்கண்டா, கொஞ்சம் உப்பு மிளகாயும் கலந்து வச்சிருக்கிறேன். ஒரு அளவான உப்பு போடுங்க, உப்பு மிளகாயும்.
இப்போ என்ன செய்யுங்க, வெட்டி வச்ச சிவப்பு வெங்காயத்தை போடுறீங்க. இதுக்கு பதிலாக வெள்ளை வெங்காயம் போடலாம். நீங்கள் நல்லா அவிய விடுங்க. இது வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் இப்போ கொஞ்சம் அவிஞ்சு வந்துட்டுது. ஸோ இப்போ இது அவிய மாட்டோம், நல்லா அவிய மாட்டோம். இப்போ என்ன செய்கிறீங்கன்னா, அதே சமயம் நான் முட்டை உடைச்சி வச்சிருக்கிறேன். நம்மளாக நீங்கள் இதில் அவிய விட்டுட்டு முட்டையை கலக்கி அதுக்குள்ளே நாங்கள் அந்த வெட்டி வச்ச வெங்காயத்தண்டையும் பேட்டை சில்லியனையும் போட்டு கலக்குவோம். ஆனால் மற்றவர்களே உப்பும் கொஞ்சம் மிளகாவும் இதுக்கையும் போடுவோம். இப்போ வெட்டி வச்ச வெங்காயத்தண்டை போடுவோம். அதோட பேட்டை சில்லியன் பேட்டை சில்லியன் வாசத்தையும் கொடுக்கும், உடம்புக்கு சத்தும். இது நல்லா கலக்குவோம். கலக்கிட்டு ஒரு சைட்டில் வைப்போம். உருளைக்கிழங்கு அவிஞ்ச அப்புறம் உருளைக்கிழங்கு இதுக்குள்ள போட்டு கலக்கி போட்டு ஒரு சோஸ் பேனில், அதாவது என்ன சோஸ் பேன் தான் மற்ற எல்லாத்துக்கும் இந்த டச்சில் பன்னீர்னு சொல்லுவாங்க, பன்னீரை போட்டு நாங்கள் ஒரு பெரிய உம்லெட் மாதிரி செய்வோம். இப்போ கொஞ்சம் அவிஞ்சு வந்துட்டுது பாருங்க. இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, இப்போ இதை கொஞ்சம் அரை அவியலில் ரக்குவோம். ஏன்டா திரும்ப இருக்கா சோஸ் பேனில் இருக்கா அவிக்கணும். பாருங்க, இங்கே அமர்த்தி பார்த்தா இங்கே கொஞ்சம் உருளைக்கிழங்கு அவிஞ்சிட்டுது. இப்போ இதை என்ன செய்வோம், கலக்கி வச்ச முட்டைக்குள்ளே இதை போடுவோம். இப்போ இந்த உருளைக்கிழங்கு இந்த முட்டைக்குள்ளே போடுங்க. இதை இப்போ எல்லாம் பொரிச்சு போட்டு நீங்கள் ஒரு பிச்சா மாதிரி கூகுன் மாதிரி, அதாவது கேக் மாதிரி வெட்டி சாப்பிடலாம். இப்போ இதை என்ன செய்கிறீங்கன்னா நல்லா கலக்குறீங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் போகணுமெண்டா இதுக்கு பப்ரிக்கா பவுடர் போடலாம், எங்களோட ஆசியன் தூள் போடலாம். ஏன்னா நான் தூள் இது பப்ரிக்கான்னு போடாமல் தான் செய்கிறேன், இது உரைப்பாக இருக்கக்கூடாது. ஸோ இப்போ என்னையும் ஒரு சோஸ் பேன் எடுக்கிறீங்க, அடுப்பில் வைக்கிறீங்க. ஸோ இப்போ ஒரு சோஸ் பேன் எடுக்கிறீங்க, அடுப்பை போடுறீங்க, ஒரு சோஸ் பேன் வைக்கிறீங்க. ஒரு கொஞ்சம் ஒலிவன் ஆயில் போடுறீங்க, ஒலிவன் எண்ணெய் ஒலிவன் எண்ணெய் கொஞ்சம் போடுறீங்க. கலக்கி வச்ச முட்டையும் உருளைக்கிழங்கு இதுக்குள்ளே போடுறீங்க.
இதுக்குள்ள நீங்கள் போகணுமெண்டா அந்த பூஸ்ட் சொரிசோ பூஸ்ட் இருக்குது, ஸ்பானிஷ பூஸ்ட், அந்த சொரிசோ பூஸ்ட்டும் போட்டு செய்யலாம். ஸோ இப்படி இந்த பண்ணக்கை வச்சுட்டு அதெல்லாம் நல்ல வடிவாக இருக்குது. இப்போ அடுப்பை கொஞ்சம் மெதுவாக மீடியத்தில் விட்டு விடுங்க, நல்லா அவிஞ்சு வரட்டுக்கும். பாருங்க, நல்லா ஒட்டி பிடிக்காமல் அவிஞ்சு வருது. கொஞ்சம் கொஞ்சம் அவிஞ்சு வரைக்கல நீங்கள் மற்ற பக்கம் மாற்றணும். மற்ற பக்கம் மாற்றுறதுக்கு நான் ஒரு ட்ரிக்ஸ் ஒன்று சொல்லித்தரேன், என்னென்னு மாற்றுறேன்னு. அப்படி செய்தால் இது உடையாமல் அப்படியே வரும். என்ன இந்த இன்னும் கொஞ்சம் அவிஞ்சாதான் அதை இப்படி பிரட்டி எடுக்கலாம். நான் அப்படி பிரட்டுறதை விட உங்களுக்கு நான் அப்படி பிரட்டுவேன். ஆனால் உங்களுக்காண்டி ஒரு வேறு மாதிரி ஐடியா சொல்லித்தரேன், அதே மாதிரி நீங்கள் செய்யுங்க. மற்ற பக்கம் கஷ்டம்னு சொன்னால் இப்படி ஒரு மூடி எடுங்க. இப்போ நான் கழுவி வச்சிருக்கேன். அப்படி ஒரு மூடி எடுத்து மூடி அப்படி மூடுங்க. மூடிட்டு என்ன செய்யுங்கண்டா இப்படி இப்படி எடுக்கிறீங்க, இப்படி மற்ற பக்கம் பிரட்டுறீங்க. பிரட்டிட்டு பார்த்தீங்களா என்ன மாதிரி அவிஞ்சு வந்துருக்காங்க. இப்படி பிரட்டினா சரி, கேக் மாதிரி வெட்டி சாப்பிடலாம். பார்த்தீங்களா? சரி, இன்னும் கொஞ்சம் அவிய விடுங்க நல்லா. பார்த்தீங்களா, நல்லா வடிவ அவிஞ்சு வந்துருக்குது. நல்லா கொஞ்சம் அவிஞ்சு வந்துட்டுது. அவிஞ்சு வந்து ரக்கி போட்டு உங்களுக்கு காட்டுறேன்னு அப்படி இருக்க வேண்டும். நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. இப்போ தொட்டு பார்த்தா தெரியும் இறுக்கமாக இருக்குது. நீ ரக்கலாம் நீங்கள். இது அவிஞ்சிட்டது. இப்போ இப்படி ஒரு பிளேட்டை ஒரு தட்டியான பிளேட்டை எடுக்கிறீங்க. எடுத்து போட்டு இப்போ இதில் இப்போ இதை போடுவோம். பாருங்கள், பார்த்தீங்களா? இது ஒரு பின்னேற சாப்பாடாகவும் பாவிக்கலாம், இல்லாட்டி காலை சாப்பாடாகவும் பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம். இப்போ வட்டி சாப்பிட்டு பார்ப்போம் அப்படி இருக்காங்க. பாருங்க, ஸோ பாருங்க, இப்போ இப்படி வெட்டுவோம். இப்படி கூகன் மாதிரியும் வெட்டலாம், அந்த கேக் மாதிரியும் வெட்டலாம், பிச்சா வெட்டுற மாதிரி. நீங்கள் வேணுமெண்டா சின்ன சின்ன சதுரமாகவும் வெட்டலாம். பாருங்க, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது, சாப்பிட்டிக்காகவும் இருக்கும். இப்போ சாப்பிட்டு பார்ப்போம். ம், நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண் ஈஸியாக செய்யலாம் இந்த சாப்பாடு. இதுக்கு பேர் ஸ்பானிஷ் பானியல் தொட்டிலியா ஸ்பானியல். அது கட்டப்புள்ளும் பிளட், அதாவது உருளைக்கிழங்கும் முட்டையும் போட்டது.
ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க, எப்படி ஈஸியாக செய்கிறேன்னு ஸ்பானிஷ தொட்டிலியா, அது ஸ்பெயின் தொட்டியா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ நேரம் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். யூடியூப் டைம் வந்து Sivakumar Germany. நன்றி, பாய்.
Cause the flames will burn us. I thought you were the one for me. That's why I gave you everything. Held you close by.